இந்தியாவுடைய வரலாறே மறுபடியும் திருத்தி எழுதப்படும் அப்படின்னு நமக்கு சொன்னதுமே வந்துட்டு நமக்கு ஞாபகம் வர்றது, மெயினா தமிழர்களுக்கு ஞாபகம் வர்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா கீழடி. ஆனா இப்போ கீழடி ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ண விடாம ASI archaeologist versus ASI அப்படிங்கிற ஒரு பெரிய கிளாஷ் போயிட்டு இருக்கு. இது சாதாரண ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போயிட்டு இருக்க முடியாது. இது ஒரு சாதாரண இஷ்யூவும் கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியும் தமிழர்கள் யாரு, தமிழர்களுடைய வரலாறு என்ன, தமிழர்களுக்கு பின்னாடி வந்துட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் இருந்திருக்கு, தமிழருடைய குடிகள் தான் வந்துட்டு ரொம்ப பழைய குடி அப்படிங்கிறத வந்துட்டு ப்ரூஃப் பண்ணிட்டா இந்தியாவில் வந்துட்டு என்னென்ன மாதிரியான பொலிட்டிக்கல் விஷயங்கள்லாம் நடக்கும், பொலிட்டிக்கல் ரிப்ளேஸ்மெண்ட் நடக்கும், இந்த விஷயங்கள்லாம் நடந்துடக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் சில சக்திகள் இந்த விஷயத்தை வெளியவே வர விடாம வந்துட்டு தடுத்துட்டே இருக்குதா, இல்ல வந்துட்டு போஸ்ட்போன் பண்ணிட்டே இருக்கிறதா? வீடியோக்குள்ள போலாம். கீழடி அப்படிங்கிற இந்த ஆர்கியாலஜிக்கல் சைட் பாத்தீங்கன்னா மதுரைக்கு பக்கத்துல இருக்குது. ஸோ இங்க எக்ஸாவேஷன் ஸ்டார்ட் ஆனது பாத்தீங்கன்னா 2014ல. இங்க கிடைச்ச ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னு பாக்குறப்போ என்னென்ன இருக்கு அப்படின்னா அர்பன் ட்ரைனேஜ் சிஸ்டம். அந்த காலத்திலேயே பாத்தீங்கன்னா இந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் எல்லாமே வந்துட்டு ரொம்ப அட்வான்ஸ்டா இருந்ததாகவும், பிரிக் ஸ்ட்ரக்சர்ஸ், இந்த செங்கல் கட்டுமான பொருட்களை எல்லாம் வந்துட்டு இப்ப இல்லாம அப்போவே வந்துட்டு இந்த விஷயங்கள் அவங்க யூஸ் பண்ணியிருக்கதாகவும், தமிழ் பிராமி இன்ஸ்கிரிப்ஷன் இந்த விஷயங்கள், அப்புறம் வந்துட்டு இந்த பீட்ஸ்னா கூழாங்கற்கள், பொயட்ரி டூல்ஸ், இந்த ஓலைச்சுவடிகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்க கிடைச்சதா வந்துட்டு இப்ப சொல்றாங்க. இப்போ இந்த விஷயங்கள்லாம் வெளியே வரப்போ இந்த நார்த் இந்தியாவுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் சமூகம் இருந்ததுக்கான அடையாளம் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறப்போ நம்ம இந்த நார்த் இந்தியாவுக்கு முன்னாடி நம்ம தமிழ் சமூகம் தான் ரொம்ப பழசு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகும், பெரிய கிளாஷ் ஆகும். ஸோ இந்த நார்த் இந்தியாவுக்கு முன்னாடியே சவுத் இந்தியால அட்வான்ஸ்ட் அர்பன் சிவிலைசேஷன் இருந்துச்சு அப்படிங்கறதுக்கான ப்ரூஃப்ஸ் தான் இதெல்லாம். சிம்பிளா சொல்லணும்னா கீழடி அப்படிங்கிறது political plus cultural hotspot. Amarnath Ramakrishna Keezhadi எக்ஸாவேஷனை lead பண்ற ஆர்கியாலஜிஸ்ட். ஸோ இவர் ASI உடைய டைரக்ட் லெவல் ஆஃபீஸர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் இவர் சொல்ற விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல வருஷமா வந்துட்டு இங்க நான் ஒர்க் பண்ணதால stratigraphy and carbon dating, material evidence இது எல்லாத்தையும் வந்து நான் கலெக்ட் பண்ணியிருக்கிறேன். 982 பக்கத்துக்கு வந்துட்டு எக்ஸாவேஷன் ரிப்போர்ட் வந்துட்டு ரெடி பண்ணி இந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து அவர் கொடுத்திருக்கிறாரு. ஸோ இவருடைய இந்த 982 பக்க அறிக்கை சொல்ற ஒரே விஷயம் அல்ல கன்க்ளூஷன் என்ன அப்படிங்கிறதுனா, கீழடி சிவிலைசேஷன் அப்படிங்கிறது பிஃபோர் கிறிஸ்ட் 8th செஞ்சுரியில இருந்து ஆஃப்டர் கிறிஸ்ட் 3rd century வரைக்கும் அந்த சிவிலைசேஷன் இருந்ததாக அவர் சொல்றாரு. இந்த ரிப்போர்ட்டை இவர் வந்துட்டு ASI கமிட்டிக்கு வந்துட்டு சப்மிட் பண்றப்போ அங்க என்னென்ன இஷ்யூஸ்லாம் நடக்குது அப்படின்னா, 2023ல வந்து ரிப்போர்ட்டை சப்மிட் பண்றாரு. 2025 மேல பாத்தீங்கன்னா ASI சடனா வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, ரிப்போர்ட்டை வந்துட்டு திரும்ப சப்மிட் பண்ணுங்க, திரும்ப ரீரைட் பண்ணி சப்மிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அமர்நாத் சைட்ல இருந்து வந்துட்டு அவங்க சொல்றது என்னன்னா, 982 பக்கம், அதை வந்து நீங்க படிக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்காது. ஸோ அப்படி இருக்கிறப்போ அதுல இருக்கிற விஷயத்த வந்துட்டு வேணும்னு நீங்க சுருக்க வந்துட்டு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லலாம். ஸோ இதை வந்துட்டு எடிட்டோரியல் மிஸ்டேக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நிறைய பக்கத்துக்கு வந்துட்டு அவங்களால டீம் அரேஞ்ச் பண்ணி படிக்கிறதுக்கு டைம் இல்லை, இல்லை வந்துட்டு சில ப்ராக்டிக்கல் பாசிபிலிட்டிஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இந்த விஷயத்த சொல்லுவாங்க. ஓகே, அது அக்செப்டபிள். பட் நீங்க வந்துட்டு ரிப்போர்ட்டை ரீசப்மிட் பண்ணுங்க அப்படிங்கிற பட்சத்துல நான் மறுபடியும் ஸ்கிராட்ச்ல இருந்து அந்த அகழ்வாராய்ச்சி ஆராய்ச்சி எல்லா விஷயத்தையுமே வந்துட்டு ஆரம்பிக்கணும் இல்லையா? ஸோ அங்கதான் வந்துட்டு இவருக்கும் அந்த ASI கமிட்டிக்கும் பாத்தீங்கன்னா கிளாஷ் வந்துட்டு வருது. ஸோ அப்புறம் ASI வந்துட்டு என்ன பண்ணுது அப்படின்னா 5 பேர் கொண்ட இன்டர்னல் கமிட்டி 5 பேரை வந்துட்டு நியமிக்கிறாங்க. ஸோ அமர்நாத் கூட இந்த 5 பேரும் சேர்ந்து வந்துட்டு அந்த சைட்டை வந்துட்டு விசிட் பண்ணணும், அந்த சைட்டை வந்துட்டு அகழ்வாராய்ச்சி பண்ணணும் அப்படிங்கிறதான் டாஸ்க்கு. ஸோ இந்த கமிட்டி பார்த்தீங்கன்னா சைட்டுக்கு விசிட் பண்ணல, அப்புறம் ஆர்டிஃபேக்ட்ஸை வந்துட்டு டைரக்டா செக் பண்ணவும் கிடையாது. டெஸ்க்ல இருந்த ரிப்போர்ட்டை ஜஸ்ட் வந்துட்டு படிச்சுட்டு 114 பக்கத்துக்கு வந்துட்டு ஜஸ்ட் ஒரு எவாலுவேஷன் மட்டும் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தான் அமர்நாத் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா ரிஜெக்ட் பண்றாரு, ஆப்போஸ் பண்றாரு. இப்படி கீழடி விஷயத்துல இந்த ASI committee ரொம்ப மெத்தனமா இருக்கதால அமர்நாத் சைடு அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்னென்ன அப்படின்னா, இந்த ஃபீல்டு ஒர்க்கர்ஸ்க்கு வந்துட்டு ரெஸ்பெக்ட் கிடையாது. ஸோ பல வருஷமா வந்துட்டு நாங்க எங்களுடைய டீம் வந்துட்டு இதுக்காக வந்துட்டு பாடுபட்டிருக்கோம், ஒர்க் பண்ணியிருக்கோம். ஆனா இவங்க இப்போ வந்துட்டு அந்த எக்ஸாவேஷன் வந்து ஜஸ்ட் லைக் that அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கடந்து போறாங்க. பெருசா வந்துட்டு எங்களுக்கான மரியாதை கிடையாது. ஆஃபீஸ்ல உட்காந்துட்டு இந்த விஷயத்தை எப்படா தள்ளி போடலாம் அப்படிங்கிறத திங்க் பண்றாங்களே தவிர, இல்ல வந்துட்டு ஓவர் ரைட் பண்றாங்களே தவிர எங்களுக்கான எந்த அங்கீகாரமும் இவங்க கிட்ட இருந்து கிடைக்க கிடையாது. அப்புறம் சைட்டுக்கு வந்துட்டு சரியா அவங்க விசிட் பண்ண மாட்டாங்க. கீழடிக்கு போகாமலே பாத்தீங்கன்னா கன்ஃபியூஷன் கொஸ்டின் பண்றது அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அடுத்து என்னன்னா செலக்டிவா வந்துட்டு சில பேரை சில ஆட்களை வந்துட்டு இவங்க டார்கெட் பண்றாங்க. ஸோ அவங்கள டார்கெட் பண்றப்போ இந்த கீழடி விஷயத்தை வந்துட்டு உண்மைக்கு புறம்பான சில விஷயங்கள் தான் வெளியே வருமே தவிர உண்மை வெளிவராது. ஒருத்தனை போட்டு டார்ச்சர் பண்றப்ப இல்ல ஒருத்தவங்களை வந்துட்டு டார்கெட் பண்றப்போ அங்க ஒர்க் பண்றவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும், ஸோ அவங்க எப்படி வந்துட்டு ஒரு ஃப்ரெஷ் மைண்டடா வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் வந்துட்டு பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டைரக்டா அங்க ஒர்க் பண்றவங்கள பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ற மாதிரி இருக்கு. ஏன் கீழடி ரிப்போர்ட் பண்றப்ப மட்டும் இந்த மாதிரி பண்றாங்க, வேற எக்ஸாவேஷன் ரிப்போர்ட்லாம் ரெடி பண்ணா வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்ஸும் வந்து பாத்தீங்கன்னா அமர்நாத் சைடு வந்துட்டு இவங்க வைக்கிறாங்க. இப்போ அப்படியே வந்து ASI side போறப்போ வந்துட்டு அவங்க சைடு மேபி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய ஒரு தாட்டு. என்னன்னா 982 பக்கம் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி அதை வந்து ப்ராக்டிக்கலி சில விஷயங்கள் வந்து படிச்சு எல்லாம் இது பண்றதுக்கு வந்துட்டு பாசிபிலிட்டிஸ் இல்லை. அண்ட் ஒவ்வொரு விஷயமும் நூக் அண்ட் கார்னர் வந்து கரெக்டாக படிச்சு கரெக்டாக ரிப்போர்ட் சப்மிட் பண்ணும். அந்த விஷயத்துல ஏதாவது ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் இல்லை ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு வந்திருக்கலாம். கொடுத்த 982 பக்கத்தை நேரேட்டிவ் ஸ்டைல வந்துட்டு கொஞ்சம் லாங்கா இருக்குதை ஷார்டன் பண்ணி கொடுத்துருக்கலாம். அடுத்து கீழடிங்கிற ஒரு விஷயம் வந்து வெளியே வந்ததுன்னா இந்தியன் ஹிஸ்டரியோட டைம் லைனே பார்த்தீங்கன்னா ரீரைட் பண்ணப்படும். ஸோ ASI எக்ஸ்ட்ரா காஷியஸா வந்துட்டு இந்த விஷயத்துல இருக்கலாம். ASI வந்து ரெப்புடேஷன் வந்துட்டு போயிடக்கூடாது, கரெக்டான விஷயத்தை வந்துட்டு சப்மிட் பண்ணணும். இதனால ASI ரெப்புடேஷன் எந்த விதத்திலும் கம்மியாயிடக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய மோட்டோவா இருக்கலாம். பட் உண்மை சொல்லணும்னா கீழடி அப்படிங்கிறது சாதாரண விஷயமா நம்ம கடந்து போக முடியாது. இது தமிழ் சிவிலைசேஷனுடைய ஒரு அர்பன் ப்ரூஃப் நம்ம சொல்லலாம். இந்த நார்த் சென்ட்ரிக் ஹிஸ்டரியை வந்துட்டு ரீரைட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ப்ரூஃப், ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ் உடைய கோர் விஷயமா வந்துட்டு இந்த கீழடி அப்படிங்கிற ஒரு ஆதாரம் வெளிவந்து அப்படியே கண்டிப்பா மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. 2017ல அமர்நாத் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அங்க இருந்த மக்களால சில பேர் வந்து பயங்கரமா ப்ராடஸ்ட் எல்லாம் பண்ணாங்க. அமர்நாத் அண்ட் டீம் அவங்கள வந்து மறுபடியும் அங்க அந்த ஒர்க்கை வந்துட்டு கண்டினியூ பண்ண வச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த கீழடி எக்ஸாவேஷன் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டை வந்துட்டு மறுபடியும் சப்மிட் பண்றப்போ இவ்வளவு விஷயம் நடந்திருக்குது. ஸோ இதுல தமிழ்நாடு ஸ்டேட் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்களுடைய ரிப்போர்ட்டையும் வந்துட்டு கேட்கிற அளவுக்கு ஒரு உண்மையா இருக்கக்கூடிய ஆபீசர்ஸை வந்துட்டு அங்க நியமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அமர்நாத் சைடு வந்துட்டு அவங்க கோரிக்கை வைக்கிறது. 2014ல இருந்து 20,000 பிளஸ் ஆர்டிஃபேக்ட்ஸ் பாத்தீங்கன்னா ரிகவர் பண்ணப்பட்டிருக்குது. அங்க வந்துட்டு அழிக்கப்படல, ரிகவர் பண்ணப்பட்டிருக்கு. கீழடியுடைய நம்ம சொன்ன இந்த பிரிக் சைஸ் இருக்குல்ல, செங்கலுடைய சைஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இண்டோஸ் வேலி பிரிக்ஸ் அந்த பீரியட்ல இருந்த பிரிக் சைஸ் கூட வந்துட்டு மேட்ச் ஆகுது. இண்டோஸ் சிவிலைசேஷன் தான் பழைய சிவிலைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு Indian history சொல்லுது. பட் இந்த கீழடி பிரிக் சைஸ் அப்போ மேட்ச் ஆயிருக்குன்னா அப்ப அதோட பழமையான சிவிலைசேஷனா நம்ம Tamil சிவிலைசேஷன் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் வருது. நம்ம இந்த பழைய நூல்கள் எல்லாம் படிச்சிருக்கோம், சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த அரசர்கள் இல்ல புலவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்கான ஓலைச்சுவடிகள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கிடைச்சிருக்குது. இது எல்லாம் ப்ரூஃப் பண்ணா இந்தியன் ஹிஸ்டரி புக்ஸே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா சேஞ்ச் ஆகும். இந்தியன் ஹிஸ்டரியுடைய அந்த ஒரு எஜுகேஷன் சிஸ்டமே பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வந்துட்டு கொலாப்ஸ் ஆகி வேற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் உண்மையா வந்துட்டு வெளிவரும். இந்த விஷயம் வெளிவர்ற பட்சத்துல இந்தியன் ஹிஸ்டரியில வந்துட்டு எந்த சிவிலைசேஷன் ரொம்ப பழசு அப்படிங்கிற ஒரு டிபேட் வந்து நடக்கலாம். பொலிட்டிக்ஸ் ஆர்கியாலஜில வந்துட்டு இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் அங்க இருக்கிற மக்களுடைய தாட்டா இருக்குது. உண்மையை வந்துட்டு வெளியே வரணும். பட் அந்த உண்மை சில அரசியல்வாதிகளுக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்குன்னா அதை தூக்கி போட்டுட்டு என்ன உண்மையோ என்ன லாஜிக்கோ என்ன நாங்க கண்டுபிடிச்சோமோ அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டு மக்களுக்கு கொண்டு வர்ற ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்துட்டு இங்க ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கை. ஸோ இந்த கண்டென்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழடி விஷயத்துல வந்துட்டு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் பண்றது கரெக்டா, இல்ல அமர்நாத் அண்ட் டீம் அவங்க வந்துட்டு வைக்கிற கோரிக்கைகள் கரெக்டா? இவங்க எல்லாத்தையுமே வந்துட்டு ஏதாவது ஒரு பார்ட்டிஸ் இல்ல ஏதாவது ஒரு சக்தி வந்துட்டு சர்ப்ரைஸ் பண்ணுதா, இல்ல இதெல்லாம் வந்துட்டு இந்த ஆட்சி மாற்றம் இதெல்லாம் வந்தா அவங்க வந்துட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தமிழர்களுடைய உண்மையான வரலாறை வந்துட்டு இந்தியாவுக்கு மறுபடியும் காமிச்சு நாங்க தாண்டா பழைய சிவிலைசேஷன் அப்படிங்கிறத வந்து காட்டி இந்தியாவுடைய வரலாறே வந்துட்டு மொத்தமாக ரீரைட் பண்ணப்படும் அப்படிங்கிற மாதிரி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய ஃபீட்பேக் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் Keezhadi is not just a soil, it's identity, history and evidence.